தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமான மாநிலங்களுடைய ஒரு சுயாட்சி உரிமை காப்பாற்றப்படக்கூடிய அளவிற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆளுநருடைய அதிகார வரம்புக்கு மீறிய செயல்களுக்கு சம்மட்டி அடி அடிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்தது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களால் பெற்றுத்தரப்பட்ட அந்த தீர்ப்பாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு அந்த தீர்ப்பினுடைய 415 பக்க தீர்ப்பு, அந்த 415 பேஜஸ் கொண்ட அந்த ஜட்ஜ்மெண்ட்ல பல முக்கிய செய்திகள், குறிப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய கூறுகளை பயன்படுத்தி ஒரு ஆளுநர் எந்த வரையறைக்குள் இருக்க வேண்டும் அப்படின்றத முழுமைப்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆளுநரால், ஆளுநர் RN ரவியால், RSS ரவியால் குடியரசுத் தலைவருடைய மிகப்பெரிய அதிகாரத்திற்கும் ஒரு வரம்பை உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. எதை பற்றி சொல்லுகிறார்கள்? இப்படி உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருடைய அதிகார வரம்புக்குள் தலையிடுவது சரியான போக்காக இருக்குமா அப்படின்ற கேள்விகள் நிறைய எழுந்திருக்கு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் அதிமுக பிஜேபி கூட்டணி, இதுவரை கள்ள கூட்டணியாக இருந்தவர்கள் வெளிப்படையாக கூட்டணியை அறிவித்திருக்கிறார்கள். இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கப்ப இது எதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் நாங்கள் தான் முதலமைச்சர் அப்படின்ற கனவில் இருக்கக்கூடிய கட்சிகளை பற்றியும் இது தொடர்பான பல செய்திகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். மிக மகிழ்ச்சிகரமான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை பற்றியும் அந்த as soon as possible அப்படின்ற வார்த்தையை பற்றியும் நம்முடைய D WAR சேனலில் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கு அந்த 415 பக்க அந்த தீர்ப்பில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு சட்டமும் மாநில அரசுகளுக்கு ஒரு சட்டமா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்றது எல்லாருக்கும் ஒன்று அப்படின்றப்ப குடியரசுத் தலைவரும் வருடக்கணக்கில் மாதக்கணக்கில் மாநில அரசுகளுடைய சட்டமன்றத்தில் நிறைவேற்றி வரக்கூடிய சட்ட முன்வடிவை, அந்த மசோதாக்களை நீங்க பாட்டு தூங்க போட்டுட்டு இருக்கக்கூடாது, உங்களுக்கும் கால நிர்ணயம் தேவை. குடியரசுத் தலைவரும் 3 மாதத்துக்குள்ள ஒரு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு பதில் அளிக்கணும். ஒன்று ஒப்புதல் அளிக்கணும், இல்லை ஒப்புதல் அளிக்கலைன்னு சொன்னால் அதற்கான காரணத்தை நீங்கள் மாநில அரசுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றத இந்த விஷயத்தையும் தீர்ப்பில் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்போ இதை கொஞ்சம் நம்ம தெளிவாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மாநில அரசு சட்டமன்றத்தை கூட்டி சட்டமன்றத்தில் ஒருமனதாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மசோதாவை நிறைவேற்றி அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பணும். எப்போ ஒரு மசோதா சட்டமாக மாறும் அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு பிறகுதான். இப்போ இந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு எப்படி அனுப்புறது அப்படின்னு கேட்குறப்ப தான் ஆளுநருடைய ரோல் வருது. ஆளுநர் என்பவர் ஒரு தபால்காரரை போல, ஒரு போஸ்ட்மேன் மாதிரி மாநில அரசு, தமிழ்நாடு இல்லை, கேரளாவாக இருக்கலாம், உத்தரப்பிரதேசமாக இருக்கலாம், குஜராத்தாக இருக்கலாம், எந்த மாநிலமாக வேணா இருக்கலாம், அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாவை ஆளுநர் என்ன பண்ணணும்னா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கணும். இப்போ இந்த குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் வழங்கணும், இல்லை ஒப்புதல் வழங்க முடியாது அப்படின்னா அதற்கான சரியான காரணத்தை தெரியப்படுத்தணும். இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022 அதற்கு முன்பு வரப்பட்ட 2020 இருந்தே தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு ஆளுநர் என்ன பண்ணாங்கன்னா, ஏறி அது மேலே உட்காந்துக்கிட்டு நாங்கள்லாம் பதிலளிக்க முடியாது, சொல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடிய தங்களுடைய அதிகாரத்தை மீறிய தான்றோடித்தனமான ஒரு போக்கை ஆளுநர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஆளுநர் RN Ravi Tamil Nadu அரசுக்கு என்னெல்லாம் இடைஞ்சல் கொடுக்க முடியுமோ, ஒரு ஆட்சி நடைபெறணும் அப்படின்னு சொன்னா அந்த ஆட்சிக்கு என்னவெல்லாம் இடையூறு கொடுக்க முடியுமோ கொடுத்தாரு. அதிலும் கல்வி நிலையங்கள், பல்கலைக்கழகங்களை கை வச்சாங்க. துணைவேந்தர்கள் நியமனத்தில் அத்தனை அடாவடி போக்கை கடைபிடித்து RSS மனப்பான்மையில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை நியமித்து பல்கலைக்கழகங்களை இயங்க விடாமல் தடுத்து தமிழ்நாடு அரசு ஒரு பல்கலைக்கழகத்திற்குள் எந்த முடிவும் எடுக்காத அளவிற்கு முட்டுக்கட்டையை இந்த ஆளுநர் RN Ravi போடுறார். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு 10 மசோதாக்கள், அந்த 10 மசோதாக்களுமே கல்வி சம்பந்தப்பட்டது, பல்கலைக்கழகங்கள் சம்பந்தப்பட்டது, துணைவேந்தர்கள் நியமனம் சம்பந்தப்பட்டது. இதை அனுப்புறப்ப இந்த ஆளுநர் என்ன பண்ணணும்னு கேட்டா, ஒன்று குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு நீங்க அனுப்பியிருக்கணும், இல்லை அனுப்பலைன்றப்ப அதற்கான காரணத்தை சொல்லணும். ஆனா அனுப்பாம அதுக்கு உட்காந்து காரணத்தை சொல்லுவதோ கரெக்ஷன் பண்றதோ ஆளுநருடைய வேலை இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் கூட அதை துணிச்சலாக ஆளுநர் பண்றாரு. இதே வேலையை குடியரசுத் தலைவர்கள், இவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த குடியரசுத் தலைவர்களும் சரி, பல மசோதாக்களுக்கு காரணமே சொல்லாமல் அதை அப்படியே கிடப்புல போட்டிருப்பாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்பதான் உச்சநீதிமன்றத்தில் இந்த ஆளுநர் RN Ravi என்ன பண்ணியிருக்காருன்னா, குடியரசுத் தலைவருக்கு சேர்த்து குட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. இனிமேல் குடியரசுத் தலைவர்கள் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, இவங்களுடைய இந்த காலம் முடிந்தாலும் கூட அடுத்து வரக்கூடிய குடியரசுத் தலைவர் அப்படின்றதுனால அந்த அர்த்தத்துல நான் சொல்றேன், 3 மாதத்திற்குள் அந்த மசோதாவுக்கு நீங்க ஒன்று ஒப்புதல் கொடுக்கணும். இல்லையா ஒப்புதல் கொடுக்காததுக்கு ரீசன்ஸ் இருக்கும்ல, காரணங்கள் இருக்கும்ல, அந்த காரணத்தை நீங்கள் சட்டமன்றத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும், அதாவது அந்த மாநில அரசுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னும் நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்தியா என்பது ஒற்றை நாடு கிடையாது, இது பல மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான் அப்படின்றத இந்த தீர்ப்பினுடைய ஒரு வேறு வடிவமாக நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டா, யாருக்கு இந்தியாவில் அதிகாரம் அதிகம் அப்படின்னு சொன்னா எல்லாமே எங்க கிட்ட தாங்க இருக்கு, நாங்க மத்திய அரசுங்க, நாங்க தாங்க மத்தியஸ்தம் பண்ணுவோம் அப்படின்றப்ப தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தலையிலே தட்டி சொன்னாரு, நீ மத்தியம் கிடையாது, மத்தியஸ்தம் கிடையாது, சென்ட்ரலைஸ்டு பவர் கிடையாது, நீ ஒன்றியம் தான், எல்லாரும் எல்லா மாநிலங்களும் ஒன்றிணைந்தது தான் நீ அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு இந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய செய்தியும் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு மாநிலம் அப்படின்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு.
ஆளுநர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. ஒரு குடியரசுத் தலைவர் அப்படின்றவங்களோ இல்லை ஒரு பிரதமர் அப்படின்றவங்களோ அந்தந்த மாநில மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாநில அரசுகளை சரியாக வழிநடத்த வேண்டியதோ அல்லது அந்த மாநில அரசுகளினுடைய தேவையை பூர்த்தி செய்வதோ தான் உங்க வேலையை தவிர என்ன மாநிலத்துக்கு என்ன தேவை அப்படின்றத ஆர்டர் போட வேண்டிய இடத்துல நீங்க கிடையாது. நீங்க எல்லோரும் நாங்கள் தான் சுப்ரீம் அப்படின்னு நினைக்க முடியாது. இந்திய அரசமைப்பு சட்டம் தான் சுப்ரீம் அப்படின்றதையும் இந்த தீர்ப்புல நம்ம புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்பதான் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படின்ற அந்த முழக்கத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததற்குரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொகுதி மறுவரை அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் உனக்கு நிதி தருவேன்னு சொன்ன பிரச்சனையாக இருக்கட்டும், மும்மொழி கொள்கை திணிப்பாக இருக்கட்டும், இது எதையுமே நாங்க ஏத்துக்க முடியாது, தமிழ்நாடு போராடும், போராட்டத்தின் மூலமாக வெல்லும் அப்படின்ற அந்த முழக்கத்திற்கு முதல் வெற்றியாக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து கூட்டாட்சி தத்துவத்திற்கான ஒரு முதல் வெற்றியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பெற்று தந்திருக்கிறார். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்பதான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் அடிமை அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சைட்ல இருந்து பார்த்துட்டு இருப்பாரு, நேரம் யோசிச்சுட்டு இருப்பாரு, ஓ சிஎம்ஆ இருந்தா இவ்வளோ செய்ய முடியுமா, நமக்கு தெரியலையே, ஒரு முதலமைச்சர்னால இவ்வளோ பண்ண முடியும்னே நமக்கு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பார். இந்த நேரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னைக்கு வராரு, கூட்டணியை பத்தி பேசுறாரு. இது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான், இதுல நம்ம புதுசா ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இத்தனை ஆண்டு காலம் 4 ஆண்டு காலமா கள்ள கூட்டணியில இருந்தவங்க இன்றைக்கு வெளிப்படையாக நாங்க கூட தாங்க இருக்கோம் அப்படின்றத டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. வக்ஃப் திருத்த சட்டமாக இருக்கட்டும், சிறுபான்மையினர் மக்களுக்கு, இஸ்லாமியர் மக்களுக்கு இந்த பிஜேபி இழைக்கக்கூடிய துரோகங்களை, அயோக்கியத்தனங்களை கண்கூடாக பார்த்தும் கூட இவங்க கூட கூட்டணிக்கு போறதுக்கு தயாராக அடிமை அதிமுக, மன்னிக்கணும் அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கான பதிலை மக்கள் தருவார்கள். ஆனா நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா வராரு, இங்க இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் சந்திக்கிறாரு வீட்டுல. நினைச்சு பாருங்க, ஒரு ஆடிட்டர் அல்லது நீங்க இன்னும் அவர் ஏதாவது உயர்வாக சொல்லணும் அப்படின்னா தினமலர் அந்த பத்திரிகை அதெல்லாம் வச்சு அவருடைய பொறுப்பு எல்லாத்தையும் சொன்னாலும் கூட எந்த வகையான அரசு பொறுப்பிலும் அல்லது இவர்கள் கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பிலும் இல்லாத ஒருவரை உள்துறை அமைச்சர் அமித்ஷா போய் நேரடியாக வீட்டில் சந்திக்கிறாருன்னா இந்த மண்ணில் பார்ப்பன ஆதிக்கமே கிடையாது, பார்ப்பனியம்லாம் ஒளிஞ்சு போச்சு, திராவிடம்னு சும்மா பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கீங்க, இது ஆரிய திராவிட போர்லாம் கிடையாது அப்படின்னு பேசக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டில் என்ன வேலை? இல்லை நாங்கள் வந்து ஒரு பரஸ்பர நட்பை தான் பகிர்ந்துக்கிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தோஸ்த் அப்படின்னு சொன்னால் நீங்க அந்த நட்புக்காக மட்டும்தான் சந்தித்தோம் அப்படின்றத எந்த வகையில் நம்மால் நம்ப முடியும் அல்லது ஏற்றுக்கொள்ள முடியும்? முழுவதுமாக இந்தியா முழுவதும் பார்ப்பன பணிய ஆதிக்கத்திற்கு கீழ் பிஜேபி கொண்டு வந்திருக்கு. இவர் என்ன சொல்றாரோ அதுதான்ற மாதிரி முதல் நாள் அண்ணாமலை போய் பார்க்கிறாரு, அடுத்த நாள் அமித்ஷா வந்து பார்க்கிறாரு. இந்த மண்ணில் எதை பிஜேபி செய்யணும் அப்படின்றத பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களுடைய பிரதிநிதியாக இருந்து இந்த நபர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா, இவர்கள் எல்லோரும் மறைமுகமாக இருந்து ஒரு பார்ப்பன ஆட்சியை, பார்ப்பன பனியா ஆட்சியை, பாசிச காவி ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. எல்லா மாநிலத்திலும் அதை அவர்களால் சாதிக்க முடியுது. தமிழ்நாட்டுக்குள்ள இதை பண்ண முடியல. வெளிப்படையாக பிஜேபி அப்படின்றதே பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்ட RSS அரசியல் வடிவம் தான். ஆனா அந்த பிஜேபியில கூட ஒரு மாநில தலைவரை நியமிக்கணும்னா பார்ப்பனரை நியமிக்க முடியாத ஒரு வடிவமைப்பை தமிழ்நாடு மட்டும்தான் பெற்றிருக்கு. நீங்க நினைச்சா கூட எம்எல்ஏ கேண்டிடேட், சட்டமன்ற உறுப்பினருக்கான வேட்பாளர்களை கூட பார்ப்பனர்களாக உங்களால போட முடியல. நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்ப்பனர்களாக உங்களால போட முடியாது. அப்படி போட்டா அது வெற்றி சாத்தியம் இல்லைன்றது உங்களுக்கு தெரியுது. இதெல்லாம் தெரிந்தும் கூட மறைமுகமாக நாங்கள் பார்ப்பனர்கள் பக்கம்தான் நிற்கிறோம், அவர்கள்தான் எங்களுடைய அரசியல் முடிவுகளை எடுப்பார்கள் அப்படின்ற வகையில சொல்றாங்கன்னு சொன்னா, இனியும் கூட இது திராவிட ஆரிய போர் கிடையாது, பார்ப்பனர்கள்லாம் திருந்திட்டாங்க, ஐயோ பாவம்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஏத்துக்க முடியுமா அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இந்த அரசு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்ட களத்துல நிக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சண்டை போட வேண்டியது இருக்கு. சண்டை போட்டு தான் எங்க உரிமையை வாங்க வேண்டியது இருக்கு. ஆளுநர்கிட்ட கையெழுத்து வாங்கணும்னா கூட உச்சநீதிமன்றம் போக வேண்டியது இருக்கு. குடியரசுத் தலைவரை ஒப்புதல் வாங்க வைக்கிறதுக்கும் நம்ம உச்சநீதிமன்றம் போக வேண்டியது இருக்கு. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதிமன்ற கதவை தட்ட வேண்டிய தேவையை இன்றைக்கு இந்த பாசிசம் ஏற்படுத்தி இருக்குன்னு சொன்னா, இவர்களோடு கூட்டணி சேரக்கூடிய எல்லோருமே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆபத்தானவர்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எது நடந்தாலும் சரி, சண்டை செய்வதற்கு தமிழ்நாடு தயாராக இருக்கிறது அப்படின்ற அறிகுறியை தான் இந்த போக்குகள் எல்லாமே நமக்கு காட்டுது. இதன் மூலமாக இருந்து நம்மை போன்றவர்கள் தொடர்ந்து இங்கே திராவிடத்திற்காக பேசுகிறோம் அப்படின்றாங்க. திராவிடத்திற்காக பேசுகிறோம்னா அதனுடைய பொருள் பாசிசத்திற்கு எதிராக பேசுகிறோம், பார்ப்பனியத்திற்கு எதிராக பேசுகிறோம், பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக பேசுகிறோம். இத்தனையும் பேசுகின்ற போது இனி வரக்கூடிய காலங்களில் எதை செய்வதற்கும் பிஜேபி தயாராக இருக்கிறது. அந்த பிஜேபியினுடைய முகத்தை அதிமுகவை முன்னின்று செய்வதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதிமுக என்ற பெயரில் வந்தாலும் சரி, பிஜேபி என்ற பெயரில் வந்தாலும் சரி, இங்கிருக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தரை பிடிச்சுக்கிட்டு வந்தாலும் சரி, யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் உண்மையான திராவிடத்துக்கு தான் இடமே தவிர போலிகளுக்கு தங்களின் சுக சௌகரியத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக கட்சியை அடகு வைப்பவர்களுக்கு இடமில்லை என்பதை தமிழ்நாடு பாடம் புகட்ட காத்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து சட்ட போராட்டத்தையும் எல்லா வகையான போராட்டத்தையும் மேற்கொள்ளக்கூடிய தமிழ்நாடு அரசிற்கு எந்த வகையிலெல்லாம் இடைஞ்சல்களை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு பிஜேபி யோசிக்கக்கூடிய தருணத்தில் தான் இதையெல்லாம் நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி.